Pudukkottai AIADMK முன்னாள் கவுன்சிலரும் சமூக ஆர்வலருமான ஜெகபர் அலி லாரி ஏற்றி படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் கைதான கல்குவாரி உரிமையாளர் உட்பட 4 பேரை பிப்ரவரி 3ஆம் தேதி வரை காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கில் ஒருவர் தலைமறைவான நிலையில் கைது செய்யப்பட்ட கல்குவாரி உரிமையாளர் ராசு, அவரது மகன் சதீஷ், மினி லாரி உரிமையாளர் முருகானந்தம் மற்றும் லாரி ஓட்டுநர் காசி ஆகிய 4 பேரையும் காவல்துறையினர் திருமயம் மாவட்ட உரிமையியல் மற்றும் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். 4 பேரையும் பிப்ரவரி 3ஆம் தேதி வரை 15 நாள் நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டார்.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே லாரி ஏற்றி படுகொலை செய்யப்பட்ட அதிமுக நிர்வாகியின் மரணத்திற்கு நீதி வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் ஜெகபர் அலி இறப்பிற்கு நீதி வேண்டும் என தெரிவித்துள்ளார். கனிம வள கொள்ளையர்கள் மட்டுமின்றி அவர் கொடுத்த புகார்களின் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருந்த அனைத்து அதிகாரிகளும் அவரது மரணத்திற்கு பொறுப்பு என்றும் இதுகுறித்து உரிய விசாரணை நடத்தி அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.